மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தேவனே, இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது வார்த்தையின் மூலம் எங்களோடு பேசியதற்காக நன்றி இயேசுவே. உமது விருப்பத்திற்கு சரணடைவதற்கும் உம்மை முழுவதுமாக நம்புவதற்கும் எங்களுக்கு அருளையும் வலிமையையும் வழங்கும். எங்கள் ஆத்துமா உம்மில் மட்டும் பெருமை கொள்ளட்டும். ஆண்டவரே, உமது அடியாராகிய எமது விருப்பங்களை முழு மனத்தாழ்மையுடன் நிறைவேற்ற எங்களுக்கு உதவும். ஆண்டவரே, உமது ஆசீர்வாதங்களால் எங்களை பொழிந்து எங்களை உயரத்திற்கு உயர்த்தும். உமது நற்குணத்தில் எங்கள் இதயம் மகிழ்ச்சி அடையட்டும், மிகுந்த மகிழ்ச்சியால் நிரப்பட்டும். அது எங்கள் குடும்பத்திலும் எங்களை சுற்றி உள்ள அனைவருக்கும் நிரம்பி வழியட்டும். எங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கட்டும். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்ய போகிற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உமது கண்ணின் கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விசேஷமாக இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவன் தாமே அவர்கள் ஒவ்வொருவரின் தேவைகளை சந்தித்து பாதுகாத்து ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தேவனே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே. ஆமேன்.